ஆட்டமாக இளந்திரை கொண்டான் மற்றும் வத்திராயிருப்பு.
பிளேயரை பிடிச்சா கையில வச்சுக்கோங்கண்ணே. அண்ணே பாத்து என்ன என்ன
அவரை கையில வச்சு விளையாடுங்கப்பா.
ஒரு கமிட்டியிலே மாப்பிள
வத்திராயிருப்பு மீண்டும் ஒரு புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி இளந்திரை வென்றான் அணியினருக்கு.
வெற்றி புள்ளி ஒன்று.
ஒரு புள்ளி முன்னிலையில் வத்திராயிருப்பு தாமரை பிரதர்ஸ்.
Number three.
இரண்டு வெற்றி புள்ளிகள் இளந்திரை வென்ற அணியினருக்கு.
இரண்டு புள்ளிகள்.
சம புள்ளிகள். இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். மூன்று
மூன்று புள்ளிகள் தாமரை அணியினர் மூன்று புள்ளிகள்.
மூன்று வெற்றி புள்ளிகள் தாமரை பிரதர்ஸ்.
இளந்திரை கொண்டான் மூன்று, வத்திராயிருப்பு ஆறு. மூன்று புள்ளி விகிதத்தில் முன்னிலையில் வத்திராயிருப்பு.
இரண்டு அணிகளுமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன.
வத்திராயிருப்பு ஆறு, இளந்திரை கொண்டான் மூன்று.
அண்ணா அண்ணா கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க.
கையில வச்சு விளையாடு.
All out. Two plus two four point Thamarai brothers. Thamarai brothers
இளந்திரை கொண்டான் மூன்று, வத்திராயிருப்பு பதினோரு புள்ளிகள் வெற்றி பெற்று முன்னிலையில் நிற்கிறார்கள்.
ஆனா மதிய உணவு தயாராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாப்பிட அணிவை சாப்பிடுவானே.
கடைசி ஐந்து நிமிடம். இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக கடைசி ஐந்து நிமிடம்.
ஆனா இதனைத் தொடர்ந்து சபா ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜமீன் செல்வர்பட்டி அதனை எதிர்த்த வேண்டிய மலையரசனாக மலையடிப்பட்டி. அண்ணே ரெடியா இருந்துக்கோங்க. அண்ணே மேட்ச் முடிய போது முடிஞ்ச உடனே நீங்க இறங்கணும், ரெடியா இருந்துக்கோங்க. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது ஆட்டமாக எம்எஸ்கே மாரசனம் சிவம்பலூர் காசோரம். அண்ணே ரெடி ஆயிக்கோங்க. முதலே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ரெடி ஆயிக்கோங்க. அதனைத் தொடர்ந்து செல்விநாயகரிய நிர்மலட்சுமி மேலகோலம். அதனைத் தொடர்ந்து ராஜேந்திரன் சுருக்கவட்டி, அதனை ஏற்று சித்தலக்குண்டு திருச்சுழி. அதனைத் தொடர்ந்து Nallurpatti Sami sports club B Koomapatti. அதனைத் தொடர்ந்து நிம்ம நிர்மல் எஃப்சி டபிள்யூ புதுப்பட்டி. அதனை ஏற்று தொடர்ந்து தச்சக்குடி ஏ அணியினர் ரெடியா இருந்துக்கோங்க. அதனைத் தொடர்ந்து அருந்திரல் திருமணபுரம் மருதம் இழந்தகுளம்.
கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடங்கள்.
தேர்ட் ரைட் தாமரை பிரதர்ஸ் அணியினருக்கு third raid do or die. சிறப்பான ஆட்டம் தாமரை பிரதர்ஸ் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். அருமை அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி இழந்து வென்ற அணியினருக்கு. டூ பாயிண்ட் வத்திராயிருப்பு அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
ஒரு வெற்றி புள்ளி இழந்து அணியினருக்கு. மீண்டும் மீண்டும் வத்திராயிருப்பு அணி.
மீண்டும் ஒரு புள்ளி வத்திராயிருப்பு. இளந்திரையன்கொண்டான் ஆறு, வத்திராயிருப்பு பதினேழு.
தம்பி ஆனா இந்த மேட்ச் முடிய போதுனே. ஜமீன் செல்வர்பட்டி மலையடி வெட்டி ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணிகள் சபா ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜமீன் செல்வார்பட்டி, அதனை எதிர்த்தாட வேண்டிய ஆசான் மலையரசு நினைவாக மலையடி வெட்டி. ஆனா என்ன பிளேயரை பிடிச்சி கையில வச்சுக்கோங்க.
Three point.
ஆட்டம் இனிதே நிறைவேற்றது. இரண்டு அணிகளுக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வத்திராயிருப்பு.